الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. وعن عبد الله بن عمرو رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: أطعموا الطعام وأفشوا السلام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. رواه البخاري. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தையும் உலகில் உள்ளவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாவதாக. ஆமீன். ஸலவாத்தும் சலாமும் உயிருலக தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், இறைநேசர்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய இந்த ரமலான் மாதத்தினுடைய நிறைவு ஜும்ஆ நாளில் கலந்திருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா தனது அருளை கொண்டு இந்த ரமலானில் நாம் செய்த நல் அமல்களை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. நாம் செய்த அமல்களில் ஏதேனும் குறைகள் தவறுகள் இருந்தால் அந்த குறைகளை தவறுகளை மன்னித்து நாம் செய்த அமல்களுக்கு உண்டான கூலியை அல்லாஹ் நிரப்பமாக தருவானாக. வரக்கூடிய காலங்களில் ரமலானை போன்று உற்சாகமாக ஆசையோடு ஆர்வத்தோடு அமல்கள் செய்வதற்கு உண்டான நல்ல எண்ணங்களை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. அந்த அமல்கள் செய்வதற்கு உண்டான உடல் வலிமையை, உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. மருத்துவமனை சிரமங்கள், வியாதிகள், உயிர்கொல்லி நோய்கள் போன்ற நோய்களிலிருந்து அல்லாஹ் நம்மையெல்லாம் பாதுகாப்பானாக. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ரமலான் மாதத்தை பெற்று அந்த ரமலான் மாதத்தில் ரஹ்மத்தினுடைய நாட்களை முதலில் பெற்றோம். அதற்கு அடுத்ததாக மகபிரத்தினுடைய நாட்களை பெற்றோம். அதற்கு அடுத்து மூன்றாவதாக நரக விடுதலை பெறக்கூடிய நரக விடுதலை செய்யக்கூடிய நாட்களை பெற்று, அதிலும் குறிப்பாக ஆயிரம் மாதங்களை விட சிறப்புமிக்க இரவு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவையும் அல்லாஹ் நம்மையெல்லாம் அடைய செய்திருக்கிறான். வரக்கூடிய காலங்களில் ரமலானிலே மிக முக்கியமான அமலாக கடைசி பத்து நாட்களில் நோன்பு, தொழுகை இது அல்லாமல் மிக முக்கியமான ஒரு அமலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் என்ற அமலையும் பெருமானார் ரமலானிலே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அந்த அமலையும் வரக்கூடிய காலங்களிலே நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இப்போ இந்த வருடத்தினுடைய ரமலான் மாதத்தினுடைய நிறைவு ஜும்ஆ, இதற்கு அடுத்து ரமலானிலே ஒரு ஜும்ஆ கிடைக்க வேண்டும் என்றால், ரமலான் மாதத்தினுடைய ஒரு ஜும்ஆ கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு வருடம் அதற்காக வேண்டி நாம் காத்திருக்க வேண்டும். அப்ப அந்த நிறைவு ஜும்ஆ ரமலான் மாதம் இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களிலே அது விடைபெற இருக்கிறது. ரமலான் ஆரம்பிக்கும் பொழுது எப்படி அதை ஆசையோடு ஆர்வத்தோடு அமல்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே ஒரு ஆர்வமாக ஆசையோடு இருந்தோமோ, அதுபோன்று ரமலான் நம்மை விட்டு விடைபெறுகிறது என்ற ஒரு மன வருத்தம் அதிலே லேசாக ஏற்பட வேண்டும்.
ஒரு ரமலான் நம்மிடத்திலே வருகிறது என்றால் அது ஏழு விதமான நன்மைகளுக்கு காரணமாக அந்த ரமலான் நம்மிடத்திலே வருகிறது. முதலாவது, ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கின்றோம், இரவிலே தராவீகளுடைய தொழுகையை தொழுகிறோம், ஜக்காத்து சதக்கா போன்ற தான தர்மங்கள் வழங்குகிறோம், கடைசி பத்து நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கிறோம். அதிகமாக குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்பதால் குர்ஆனை நாம் அதிகமாக ஓதுகிறோம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஹக்கு, ஒரு உரிமை உண்டு. குர்ஆனுக்கு என்று ஒரு உரிமை உண்டு. அந்த உரிமை என்னவென்றால், குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது குர்ஆனை முழுமையாக முடிக்க வேண்டும். இது குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ் இந்த ரமலானிலே தான் அல்லாஹ் கொடுக்கின்றான். மற்ற நாட்களிலே மாதங்களிலெல்லாம் குர்ஆன் ஓத தெரிந்த நபர்களாக இருந்தாலும் கூட ஒரு குர்ஆனை முழுமையாக முடிப்பது, ஒரு குர்ஆனை நிறைவு செய்வது, ஹத்தம் செய்வது என்பது அது எல்லோராலும் முடிவதில்லை. ஆனால் ரமலானிலே எப்படியாவது ஒரு குர்ஆனை முழுமைப்படுத்தி விட வேண்டும். அப்போ குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். அதற்கு அடுத்ததாக அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் துஆ செய்த மாதம் அப்படின்னு பார்த்தாலும் ரமலான் தான். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் கையேந்திய மாதம், அல்லாஹ்விடத்திலே அதிகமாக அழுது புலம்பிய மாதம், அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த தவறுகளுக்கெல்லாம் தஹஜ்ஜத்திலே எந்திரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கிய மாதம் ரமலான். இப்படி பல்வேறு சிறப்புகளோடு ரமலான் நம்மிடத்திலே வந்தது. வந்த ரமலான் இன்னும் இரண்டு அல்லது மூன்று தினத்திலே அது நம்மை விட்டு விடைபெற இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பெற்று தரக்கூடிய ஒரு மாதம் தான் ரமலான் மாதம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அன்பையும் இரக்கத்தையும் பெற்று தரக்கூடிய மாதம், அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கக்கூடிய மாதம் நம்மை விட்டு விடைபெறுகிறது, நம்மிடமிருந்து அதை செல்லுகிறது என்றால் அதிலே துக்கம், சில வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். நன்மைகள் மற்ற மாதத்தை விட ரமலான் மாதம் அள்ளி கொடுத்தது. வாரி வாரி நன்மைகளை வழங்கிய ஒரு மாதம் நம்மை விட்டு விடைபெறுகிறது என்றால் அதிலே சில வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் நம்மோடு நெருக்கமாக பழகி பழகிய ஒரு நண்பர், நம்மோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறவினர், அவர் பயணம் செல்கிறார், ஒரு வெளிநாட்டுக்கு பயணம் செல்கிறார் என்றால் அவரை வழி அனுப்புவதற்காக வேண்டி உறவினர்கள் எல்லாம் நண்பர்கள் எல்லாம் வழி அனுப்புவதற்காக வேண்டி போறோம். கடைசியாக அவர் ஏர்போர்ட்டுக்கு உள்ள அனுப்பிட்டு அனுப்புவதற்கு முன்னால் அவரிடத்திலே முசாபஹா செய்கிறோம், கை கொடுக்கிறோம், முஆனக்கா கட்டி அணைக்கிறோம், எல்லாம் செஞ்சுட்டு அவரை உள்ளே வழி அனுப்புகிறோம். வழி அனுப்பும் பொழுது அவர் உள்ளே நுழையும் வரை நம்முடைய பார்வை அவரை நோக்கியே இருக்கும். விடைபெறக்கூடிய அவருடைய பார்வையும் நம்மை நோக்கியே இருக்கும். கையை அசைத்து கொண்டே உள்ளே செல்லும் பொழுது கைகளை அசைத்து கொண்டே அப்படியே உள்ளே போவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ரமலான் இந்த உம்மத்தில் இருந்து விடைபெறும் பொழுது இதே போன்ற ஒரு நிலையிலே தான் ரமலான் இந்த உம்மத்தை விட்டு விடைபெற்று செல்கிறது. ரமலான் இந்த உம்மத்தை விட்டு விடைபெறும் பொழுது வானத்தின் பக்கம் உயரும் பொழுது அது திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் இந்த உம்மத்தை பார்த்து கொண்டே ரமலான் செல்கிறது. காரணம் என்னவென்றால், நான் அடுத்த வருஷம் திரும்பவும் வருவேன், உங்களில் யார் யார் இருப்பீர்கள் என எனக்கு தெரியாது. நான் வருட வருடம் திரும்ப திரும்ப இந்த உம்மத்தினிடத்திலே அல்லாஹ் என்னை அனுப்புவான். ஆனால் அதிலே பயன்பெறக்கூடியதற்கு, அந்த மாதத்தை பயன்படுத்துவதற்கு, அதை வரவேற்பதற்கு உங்களிலே யார் யார் இருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. இப்படி பார்த்தவாறு வானத்தின் பக்கம் ரமலான் நம்மை விட்டு விடைபெற இப்படியே விடைபெற்று செல்கிறது. திரும்ப திரும்ப அது நம்மை முன்னோக்கி பார்த்து கொண்டே செல்கிறது. அல்லாஹ்விடத்திலே போய் சேரக்கூடிய அந்த ரமலான் அல்லாஹ்விடத்திலே நமக்காக வேண்டி நற்சான்று பகிரக்கூடியதாக அந்த ரமலான் இருக்க வேண்டும். நம்மை விட்டும் விடைபெறக்கூடிய அந்த ரமலான் அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த அமல்களை பற்றி எல்லாம் நற்சான்று பகரக்கூடியதாக இருக்க வேண்டும். மாறாக அல்லாஹ்விடத்திலே போய் நம்மை பற்றி குறைபடுத்தக்கூடியதாக, நாம் ரமலானிலே பொடுபோக்காக இருந்த செயலை பற்றி அல்லாஹ்விடத்திலே முறையிடக்கூடிய ரமலானாக இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்வார்கள், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஸ்ஃபஆனி லிஸாஹிபிஹா. குர்ஆனும் நோன்பும் அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதனுக்காக வேண்டி பரிந்துரைக்கும். அந்த நோன்பும் அது போன்ற குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைத்து பேசும். எப்படி பரிந்துரைத்து பேசும்? யகூலு சியாம், நோன்பு அல்லாஹ்விடத்திலே சொல்லும், யா ரப்பி இன்னி மனஅத்து தஆம வ ஷராப வ ஷஹவாத்தி, யா அல்லாஹ் இந்த அடியானை பகல் முழுக்க நான் சாப்பிடுவதை விட்டும் இவனை தடுத்திருந்தேன், பகல் முழுக்க இவன் உணவு சாப்பிடுவதை விட்டும் தடுத்திருந்தேன், குடிபானங்கள் தண்ணீர் போன்ற பானங்கள் குடிப்பதை விட்டும் இவனை தடுத்திருந்தேன், மன இச்சைகளை எல்லாம் ஹலாலான மனைவிகள் இவனுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த மனைவியோடு நெருங்கக்கூடாது, உறவு கொள்ளக்கூடாது என்பதாக இவனை நான் தடுத்திருந்தேன். ஃபஷஃபிஅனி ஃபீஹி, எனவே என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள். நோன்பு அல்லாஹ்விடத்திலே நமக்காக வேண்டி பரிந்துரைக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் ரமலானிலே ஓதக்கூடிய அந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசக்கூடியதாக இருக்கிறது. குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே பேசுமாம். யகூலுல் குர்ஆன் யா ரப்பி இன்னி மனஅத்துஹு நௌம பில்லைல், யா அல்லாஹ் இந்த மனிதனை நான் இரவிலே தூங்குவதை விட்டும் நான் தடுத்திருந்தேன். என்னை விழித்திருந்த இரவிலெல்லாம் இரவு முழுக்க குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தான். குர்ஆனை தராவீஹினுடைய தொழுகையிலே ஓதினான், மற்ற நஃபில் தொழுகையிலே ஓதினான், அல்லது தொழுகிற சும்மாவுக்கு அந்த குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தான். இவன் இரவிலே தூங்காம இருந்தான். ஃபஷஃபிஅனி ஃபீஹி, எனவே என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்பதாக குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைத்து பேசும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபயுஷஃபஅனி ஃபீஹி, குர்ஆனினுடைய நோன்பினுடைய அந்த பரிந்துரையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இது குர்ஆனுக்கும் நோன்புக்கும் மட்டும் இப்படிப்பட்ட சிறப்பு அல்ல. முஹத்திஸீன்கள் இந்த ஹதீஸிற்கு விரிவுரை சொல்லக்கூடிய முஹத்திஸீன்கள் சொல்வார்கள், எல்லா அமலும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பேசும். நான் தொழுகையா இருந்தால் தொழுகை அல்லாஹ்விடத்திலே பேசும், நோன்பாக இருந்தால் நோன்பு அல்லாஹ்விடத்திலே பேசும், நாம் வழங்கக்கூடிய தான தர்மங்கள் ஜக்காத்துகள் பேசும், இப்படி எல்லா அமலும் அல்லாஹ்விடத்திலே பேசும். நான் இந்த மனிதனை இப்படி செஞ்சிருந்தேன், இந்த மனிதனை வேலைகள்லாம் இருந்துச்சு, வேலைகளை விட்டுட்டு தான் தொழுகை வந்தான், என்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள். இப்படி தொழுகை பேசும். ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்விடத்திலே பேசும். அந்த பரிந்துரையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்ப நம்மை விட்டும் விடைபெறக்கூடிய அந்த ரமலான் அல்லாஹ்விடத்திலே இந்த உம்மத்தை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே செல்கிறது. நான் அடுத்த வருடம் திரும்ப திரும்ப நான் வந்து கொண்டே இருப்பேன், உங்களிலே அடுத்த வருடம் யார் இருப்பீர்கள் என எனக்கு தெரியாது.
எனவே வந்திருக்கக்கூடிய ரமலானை அமல்கள் அதிகமாக செய்து அந்த ரமலானை மகிழ்வித்து நாம் அதை வழி அனுப்ப வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நம்மை பற்றி குறை சொல்லக்கூடிய நிலையில் வந்து விடுமோ என அந்த ரமலான் நம்மை பார்த்து அஞ்சுகிறது. இவர்களெல்லாம் நான் இவங்கள்ட்ட போனேன், இன்ன ஊருக்கு போனேன், எல்லாம் கேளிக்கையில இருந்தார்கள். பள்ளியை நிறைவுபடுத்தல, பள்ளியிலே தொழுகையை இவர்கள் நிறைவுபடுத்தல. இருபத்தி முதல் நோன்பு வருது, இரண்டாவது நோன்பு வருது, பள்ளியை இவர்கள் இபாதத்தை கொண்டு தொழுகையால் இவர்கள் அழகுபடுத்தினார்கள், அலங்கரித்தார்கள். அடுத்து இருபத்தி ஏழு வந்துச்சு, பள்ளியை முழுவதுமாக இபாதத்தால் அலங்கரித்தார்கள். இப்படி நோன்பு அல்லாஹ்விடத்திலே நம்மை பற்றி, நாம் செய்த அமல்களை பற்றி நற்சான்று அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும். அப்படிப்பட்ட நோன்பாக நம்முடைய அமல்கள், ரமலானுடைய அமல்கள் இருக்க வேண்டும். இருக்கக்கூடிய இரண்டு அல்லது அந்த மூன்று நாட்கள் ஃபர்து தொழுகை மட்டுமல்ல, மற்ற எல்லா தொழுகையிலும் நாம் முழுமையாக கலந்து கொள்ள வேண்டும். அந்த ரமலான் அல்லாஹ்விடத்திலே போய் சொல்லு சொல்லும் பொழுது நம்மை பற்றி நற்சான்று பகிரக்கூடிய ரமலானாக அது நம்மை பற்றி அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும். அப்ப ரமலான் மாதம் அடியார்கள் வருடம் முழுக்க இரவிலே தூங்குகிறார்கள். இரவு என்பது தூக்கத்திற்கு உரியதுதான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, தூக்கத்தை உங்களுக்கு ஓய்வு பெறுவதற்காக வேண்டி ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப தூக்கம் என்பது ஒரு ஓய்வு. ஆனால் ரமலான் மாதத்திலே அந்த தூக்கம் ஓய்வுக்காக வேண்டி இருக்கக்கூடிய அந்த தூக்கத்தையும் நாம் தியாகம் செய்கிறோம், அல்லாஹிற்காக வேண்டி தியாகம் செய்கிறோம். ரமலான் அல்லாத காலத்திலே, பகல் காலத்திலே உணவு சாப்பிடுகிறோம், சாப்பிடுறோம், சாப்பிடுற நேரம் வந்துருச்சு, சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, நம்மால் பசியை பொறுத்து கொள்ள முடியல, பசியை தாங்கிக் கொள்ள முடியல. ஒரு மணிக்கு சாப்பிடக்கூடிய நபர் ரெண்டு மணி ஆயிருச்சு, அவர் பசி தாங்க முடியல. ஆனால் ரமலான் காலங்களிலே, ரமலானுடைய பகல் பொழுதிலே சஹரிலே நான்கு மணிக்கு மூன்றரை மணிக்கு சாப்பிட சாப்பிடுகிறோம். அதற்கு அடுத்து பகல் முழுக்க சாப்பிடாமல் இருக்கிறோம். ஆனால் அந்த பசியினுடைய உணர்வு மூன்று நேரம் சாப்பிடும் பொழுது, வளமையாக சாப்பிடும் பொழுது ஒரு அரை மணி நேரம் சாப்பிடாம இருந்தால் பசி தாங்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனால் ரமலானிலே அதிகாலையிலே மூன்றரை நாலு மணிக்கு சாப்பிடுறான், பகல் முழுக்க சாப்பிடுறதில்லை, தண்ணி குடிக்கிறதில்லை, எதுவுமே செய்யறதில்லை. இருந்தாலும் அந்த பசி நமக்கு வருவதில்லை. காரணம், நோன்பு என்பது அல்லாஹிற்காக வேண்டி நோன்பு நோக்கிறேன், அல்லாஹிற்காக வேண்டி உணவை தடுத்திருக்கிறேன், அல்லாஹிற்காக வேண்டி தண்ணீர் குடிப்பதை தடுத்திருக்கிறேன். அதனால் இஹ்லாசோடு நோன்பு வைப்பதால் அந்த பசி நமக்கு ஒரு பெரிதாக தெரிவதில்லை. அந்த பசி என்பது நமக்கு லேசாக ஆகிவிடுகிறது. அதுபோன்று தூக்கமும் அதுபோலதான்.
ஓய்வுக்காக வேண்டி தூங்குகிறோம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் இரவிலே அதிகமாக நின்று விழித்து வணங்குகிறோம். அதுபோன்று தூக்கத்தை அதிகாலையிலேயே கண் விழித்து தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை, அந்த நேரத்திலே சஹர் சாப்பிடுவது இபாதத் என்பதாக தூக்கம் தூக்கம் தூங்கும் பொழுதும் இல்லை, லேட்டாக தூங்குகிறோம். எழுந்திருக்கும் பொழுது மிக சீக்கிரமாக எழுந்திருத்து விடுகிறோம். ஆனால் மற்ற நாட்களில் இது போன்ற ஒரு நிலை ஏற்படுவது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. தூங்க ஆரம்பிச்சா இஷா முடிச்சுட்டு தூங்குனா சுபுகை மறந்து தூங்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த தூக்கமாக மாறிவிடுகிறது. அப்ப தராவியினுடைய தொழுகை இது உறக்கத்தை தியாகம் செய்து தொழக்கூடிய ஒரு தொழுகை. தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை உறக்கத்தை தியாகம் செய்து அல்லாஹிற்காக வேண்டி தொழக்கூடிய ஒரு தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அத்இமு துஆம, நீங்கள் பசித்தவர்களுக்கு உணவளிங்கள், வ அஃஷு ஸலாம, சலாத்தை நீங்கள் பரப்புங்கள். தெரிந்த மனிதர், தெரியாத மனிதர், முஸ்லிம் என்றால் அவரை பார்த்தால் முஸ்லிம் என்று தெரிந்தா நீங்கள் சலாம் சொல்லுங்கள், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள். வ ஸல்லு பில்லைலி வன்னாசு நியாமன், இரவிலே நீங்கள் தொழுங்கள், வன்னாசு நியாமன், மக்கள் எல்லாம் தூங்குவார்கள். இஷா தொழுகை முடிச்சிட்டு மக்கள் எல்லாம் தூங்குவார்கள். அது போன்ற தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே மக்கள் எல்லாம் தூங்குவார்கள். இரவு என்பதே தூக்கத்திற்கு உரியதுதான். அப்படி மக்கள் எல்லாம் தூங்கும் பொழுது நீங்கள் இரவிலே எழுந்திருத்து தொழுங்கள். அப்படி நீங்கள் தொழுதால் ததுஹுலில் ஜன்னத பி சலாம், எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளாக நுழைவீர்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட இரவு வணக்கம் என்பது ரமலானிலே தான் அது மிகப்பெரிய பாக்கியமாக நமக்கெல்லாம் கிடைக்கிறது. மற்ற நாட்களிலேயும் அந்த இரவனுடைய தொழுகை, தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை, தஹஜ்ஜத்தினுடைய இபாதத்துகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த நேரத்திலே நாம் எழுந்திருத்து தொழுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதில்லை. ஒரு சோம்பல் அந்த நேரம் மற்ற மாதத்திலே ஏற்பட்டு விடுகிறது. அப்படிப்பட்ட அந்த சோம்பல் சோம்பலை எல்லாம் ஒதுக்கிவிட்டு தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை, அதுபோன்று தராவியினுடைய தொழுகையை தொழக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். இப்படிப்பட்ட மாதம் நம்மை விட்டும் இரண்டு அல்லது மூன்று தினங்களில் விடைபெற இருக்கிறது. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்வார்கள், குர்ஆன் ஓதக்கூடிய நபர்கள் அவர்களுக்காக வேண்டி அந்த குர்ஆன் மறுமையிலே அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே ஷஃபாஅத் செய்யும். அடுத்து நாம் ஒவ்வொரு நேரத்திலேயும் மற்ற நாட்கள் மாதத்தை விட ரமலானிலே அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆக்கள் செய்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தவறு நினைத்ததையெல்லாம் கேட்கின்றோம், செய்த தவறுகளை எல்லாம் நினைத்து அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கிறோம். ஆனால் அந்த ரப்புல் ஆலமீன் நாம் ஏந்திய கைகளை அதை வெறுமனே காலியாக அல்லாஹ் ஒருபோதும் விட்டுவிட மாட்டான். அந்த நம்பிக்கையிலே தான் நாம் திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ரப்பக்கும் ஹய்யுன், உங்களுடைய ரப்பு எப்படிப்பட்டவன் என்றால் ஹய்யுன், அவன் என்றும் நித்திய ஜீவன், கரீமுன், அவன் சங்கையானவன், யஸ்தஹி மின் அப்திஹி இதா ரஃபஅ யதை யதைஹி இலைஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய இரு கரத்தை உயர்த்தி தன்னுடைய ரப்பிடத்தில் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால், ஐயோ ரத்தஹுமா சிஃப்ரா, அந்த ஏந்திய கரத்தை வெறும் கரமாக காலியான கரமாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப ரமலான் அப்படிப்பட்ட மிக அதிகமாக துஆக்கள் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்துகள் இறங்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். அப்படிப்பட்ட மாதம் நம்மை விட்டு விடைபெற இருக்கிறது. எனவே இருக்கக்கூடிய இந்த சில நாட்கள், இரண்டு மூன்று நாட்களிலாவது விட்ட அமல்களை எல்லாம் நாம் அதிகமாக குர்ஆன் ஓதுவது, தஸ்பீஹாத்துகள் ஓதுவது, நமக்கு எதுவுமே தெரியல, தெரிஞ்ச கலிமாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நாளை கியாமத்திலே மறுமையிலே நன்மைகளுடைய தராசை கணத்தால் தாழ்த்து செய்யக்கூடிய ரெண்டு கலிமாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த ரெண்டு கலிமா எப்படிப்பட்டதென்றால், சொல்வதற்கு மிக எளிமையானது, தராசினுடைய எடையை கணத்தால் தாழ்த்த செய்வதில் மிக கனமானது, அல்லாஹ்விற்கு மிக பிரியமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த கலிமா சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். எதுவுமே தெரியல, குர்ஆன் ஓத தெரியல, தஸ்பீஹ் ஓத தெரியல, எதுவுமே தெரியல, இந்த ரெண்டு வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், இந்த இரண்டு வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும், நாளை மறுமையிலே இன்ஷா அல்லாஹ் அவருடைய நன்மை நன்மையிலே நன்மைகள் நிற்கக்கூடிய அந்த தட்டு கணத்தால் கீழே தாழ்த்து விடும். அந்த அளவிற்கு நன்மையை அதிகமாக பெற்று தரக்கூடிய ஒரு செயல் இந்த கலிமாக்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ரமலான் என்பது ஏதோ வந்துச்சு போச்சு அப்படின்னு இல்லாம அதை நாம் அமல்களை கொண்டு அந்த ரமலானை செழிப்பமாக்கி அதை அலங்காரப்படுத்தி அதை விடை அனுப்புவோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.